ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஏகாஸ்யம் த்விபுஜம் வாமே வஜ்ரம் தக்ஷிணசேகரே இச்சா ஞானக்ரியா சக்தி ரூபசக்திதரம் பஜே. ஸ்வா திருச்சிற்றம்பலம். இன்று நாம் அனைவரும் சிந்திப்பதற்காக அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு அருள்மிகு ஓதிமலையாண்டவர் திருக்கோவில் ஸ்தல வரலாறு. இந்த ஸ்தலம் அமைந்துள்ள இடம் கோவை மாவட்டம் இரும்பறை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த ஸ்தலத்தின் சிறப்பு என்னவென்றால், முருகப்பெருமான் எங்கும் காண முடியாத திருக்கோலமாக ஐந்து முகங்களோடும் எட்டு கரங்களோடும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு வரலாறு கூறப்படுகின்றது. என்னவென்றால், போகர் பழனியில் நவபாஷாண சிலையை செய்வதற்காக மூலிகைகளை சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது இந்த ஓதிமலை வழியாக செல்லும் பொழுது மலை மேல் முருகப்பெருமான் இருப்பதை அறிந்தும் தனது நவபாஷாண மூலிகைகளை சேகரிக்கும் ஆர்வத்தில் முருகப்பெருமானை தரிசிக்க தவறிவிட்டார். கோபம் அடைந்த முருகப்பெருமான் போகருக்கு பழனி செல்லும் வழியை மறக்கச் செய்தார். வழியை மறந்த போகர் மலைமேல் சென்று முருகனை யாகங்கள் செய்து தியானிக்கத் தொடங்கினார். சில நாட்கள் கழித்து முருகப்பெருமான் போகருக்கு காட்சியளிக்கின்றார். தனது உடலிலிருந்து ஆறு முகங்களிலிருந்து ஒரு முகத்தையும் பன்னிரண்டு கரங்களிலிருந்து நான்கு கரங்களையும் தனது பக்தனுக்காக பிரித்து பழனி செல்வதற்காக வழிகாட்டி அருள் புரிந்தார். அன்றிலிருந்து இந்த ஸ்தலத்து முருகனுக்கு ஐந்து முகங்களும் எட்டு கரங்களும் வந்தன. இப்பொழுது இந்த ஊரின் பெயர் காரணம் குறித்து காண்போம். இரும்பறை. இரும்பறை என்றால் இந்த இடத்தில் சிறையை குறிப்பிடுகின்றது. ஒரு முறை முருகப்பெருமான் பிரம்மதேவரை அழைத்து பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கூறும்படி சொன்னார். ஆனால் பிரம்மதேவனுக்கு பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் தெரியாத காரணத்தால் கோபம் கொண்ட முருகப்பெருமான், தாங்கள் சிருஷ்டிகாரகர் அல்லவா, தங்களுக்கே பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் தெரியவில்லையே என்று சொல்லி பிரம்மதேவனை அந்த ஓதிமலையின் அடிவாரமாகிய இரும்பறை என்ற ஊரில் சிறையில் அடைத்தார். தற்பொழுது பிரம்மதேவன் சிறையில் உள்ளதால் படைக்கும் தொழிலை செய்வதற்கு யாரும் இல்லை. சிவபெருமான் முருகப்பெருமானிடம் படைக்கும் தொழிலை ஒப்படைத்தார். முருகப்பெருமான் பிரம்மாவாக இருந்து படைக்கும் தொழிலை செய்து வந்தார். அப்படி முருகப்பெருமான் படைத்த அனைத்து உயிர்களும் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் ஏதுமின்றி புண்ணிய உயிர்களாக பிறந்தன. முருகன் படைத்ததால் அந்த உயிர்களுக்கு இறப்பென்பது கிடையாது. பூமி பாரம் தாங்காமல் பூமாதேவி முரு சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார். சிவபெருமான் பிரம்மதேவனை விடுவிக்கும்படி முருகப்பெருமானிடம் கூற, முருகப்பெருமான் பிரம்மதேவரை விடுவித்து பிரணவ மந்திரத்திற்கான அர்த்தத்தை உபதேசம் செய்தார். அன்று உபதேசம் செய்ததால் அந்த மலைக்கு பெயர் ஓதியங்கிரி என்றானது.
முருகப்பெருமான் பிரம்மாவாக இருந்தார் என்பதற்கு சான்றாக ஆகமத்தில் பிரம்மசாஸ்தா சுவாமி தியானம் என்று ஒரு தியானம் உள்ளது. அந்த தியானத்தையும் அதன் அர்த்தத்தையும் இப்பொழுது காண்போம். வாமே கரே ச யுகலே வரகுண்டிகே ச சவ்யேக்ஷசூத்திரமபயம் தததம் விஷாகம் வல்யாயுதம் வனஜாலோச்சனமேகவக்திரம் ச வந்தாமஹே வந்தாமஹேஷம் ப வந்தாமஹேஷம் பவ வந்தாமஹேஷம் பவம் சாஷிதாரம். தற்பொழுது இந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை காண்போம். வாமே கரேச்ச யுகலே வரகுண்டிகேச்ச. முதல் வரியில் முருகப்பெருமான் இடது பக்கம் உள்ள இரண்டு கரங்களில் அபயமுத்திரையும் கண்டிகை தீர்த்த கண்டிகையும் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறுகின்றன. வாமே சவ்வேக்ஷ சூத்திரம் அபயம் தததம் விஷாகம். இட வலது பக்கம் உள்ள கரங்களில் அக்ஷமாலையும் வரதமுத்திரையும் ஏந்தியிருக்கிறார். இவர் விஷாக நட்சத்திரத்தில் உதித்தவர், வள்ளி தேவியுடன் இருப்பவர். பிரம்மாவிற்கு கட்டளையிட்ட முருகப்பெருமானை வணங்குகின்றேன் என்று கூறுகின்றனர். அடுத்ததாக இந்த ஸ்தலத்தின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், இந்த ஸ்தலத்து மூலவர் சோமஸ்கந்த வடிவத்தில் காட்சியளிக்கின்றார். இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.